தமிழ் தாயை வாழ்த்தி வணங்கி தொடங்குகிறேன். அன்பு வணக்கம் உங்கள் அனைவருக்கும். தீபாவளி திருநாள் அன்னைக்கு பட்டாசெல்லாம் எப்படி வெடிச்சு செதறுதோ அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்களும் கஷ்டங்களும் வெடிச்சு சிதறட்டும்னு சொல்லி தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி பட்டிமன்றத்தை தொடங்குகிறேன். வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். உலகத்தில் ஆறாயிரத்திற்கும் அதிகமான மொழிகள் பேசப்படுது. அதுல உலக மொழிகள்ல ஆறு மொழிகளுக்கு செம்மொழிங்கிற அந்தஸ்து கொடுத்துருக்குறோம். அந்த ஆறு மொழிகள்ல எந்த மொழியிலையும் இல்லாத தனிச்சிறப்பு மீதம் இருக்கிற ஐந்து மொழிகள்ல பட்டிமன்றம்ங்கிற வடிவமே கிடையாதுங்க. நம்ம தாய் மொழியான தமிழ் மொழியில மட்டும்தான் pattimandram என்கிற வடிவமே இருக்கு. கம்ப ராமாயணத்துல பட்டிமன்றத்தை பத்தி பேசுறாங்க. சிலப்பதிகாரத்துல பட்டிமன்ற மேடை குறித்து தகவல் இருக்கு. மணிமேகலையில பட்டிமண்டபம் குறித்த செய்தி இருக்குங்க. அப்ப தொன்மையான இந்த பட்டிமன்ற வரலாற்றுல அற்புதமான இந்த தீபாவளி சிறப்பு பட்டிமன்றம் நம்ம புத்தனாம்பட்டி நேரு நினைவு கல்லூரியில நடக்குதுல்ல, அதற்காகவே ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் நம் கல்லூரி நிர்வாகத்துக்கு. ஏங்க ஒவ்வொரு விழாவிலையும் நாம பட்டிமன்றம் நடத்துறோம்? இந்த பட்டிமன்றத்துக்கு அப்படி என்னங்க சிறப்பு இருக்கு? பட்டிமன்றம் தொடங்குறதுக்கு முன்னாடி அதை பேசுவோமே. ஒவ்வொரு பண்டிகை அன்னைக்கு ஏன் பட்டிமன்றம் நடத்தணும்? பாட்டு நிகழ்ச்சி நடத்தலாம், நடன நிகழ்ச்சி நடத்தலாம், ஆட்டம் பாட்டம்னு கொண்டாட்ட நிகழ்ச்சி நடத்தலாம். ஆனா ஏங்க எல்லா பண்டிகை நாட்கள்லையும் தமிழர்கள் பட்டிமன்றம் நடத்துறாங்க தெரியுமா? பட்டிமன்றத்துல தாங்க இந்த சமூகத்துக்கு தேவையான ஒரு கருத்தை எடுத்து வச்சு அதுல நல்லது என்ன கெட்டது என்னதுன்னு கலந்து பேசி ரெண்டு அணியினரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேடையில போட்டி போட்டு பேசுவாங்க. ஆனா ரெண்டு பேரினுடைய உள்ளார்ந்த நோக்கம் என்ன தெரியுமா? இந்த சமூகத்துக்கு நல்ல செய்தி போய் சேரணுங்கிறது தான் நோக்கம். blacksheep தொலைக்காட்சியின் தீப ஒளி திருநாள் சிறப்பு பட்டிமன்றம் ஆண் பாவம் பொல்லாதது படக்குழுவினர் பங்கு பெறும் ஒரு பிரம்மாண்டமான அமர்வாக இங்க நடந்துகிட்டு இருக்கு. பொதுவா பட்டிமன்றத்துக்கு தலைப்பு ரொம்ப முக்கியம். ஆண் பாவம் பொல்லாதது அப்படிங்கிறத இன்னைக்கு பட்டிமன்றத்தில் நாங்க பேசி நிரூபிக்க வந்திருக்கோம். உண்மையிலேயே ஆண் கொஞ்சம் பாவமா தான் இருக்காரு. ரியோ அண்ணன் முகத்தை பார்த்தாலே தெரியும். ஆண் அதிகம் பாவப்படுவது காதல் வாழ்க்கையிலையா கல்யாண வாழ்க்கையிலையா? ஒரு ஐயா சொல்றாரு, ரெண்டுல இந்த அதை பேசி முடிவு பண்ணத்தான் இந்த pattimandram. ஆமா, நாம ஏங்க தீபாவளி கொண்டாடுறோம்? நரகாசுரனை கண்ணன் வதம் செய்த நாள் தீபாவளின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. லட்சுமிய திருமால் திருமணம் செஞ்சுக்கிட்ட நாள் தான் தீபாவளின்னு சிலர் சொல்றாங்க. ராமர் வனவாசம் முடிஞ்சு அரசரா முடிசூட்டி பட்டாபிஷேகம் நடந்த நாள் தான் தீபாவளின்னு சிலர் சொல்றாங்க. மன்னன் மாபலிய வாமன அவதாரத்துல மூன்று அடியில உலகத்தை சுருக்கி அகந்தைய அழிச்ச நாள் தான் தீபாவளின்னு சிலர் சொல்றாங்க. இத்தனை காரணங்கள் தீபாவளிக்கு சொல்றாங்க இல்லைங்க. ஆனா யோசிச்சு பாருங்களேன், இந்த எல்லா காரணங்களும் ஒரு புள்ளியில தாங்க வந்து சேருது. என்ன தெரியுமா? இரவுன்னு இருந்தா பகல்னு ஒண்ணு உண்டு, துன்பம்னு ஒண்ணு இருந்தா இன்பம்னு ஒண்ணு உண்டு, குளிர்காலம்னு ஒண்ணு இருந்தா வசந்த காலம்னு ஒண்ணு வாழ்க்கையில உண்டு, தாழ்ச்சின்னு ஒண்ணு இருந்தா உயர்வுங்கிற ஒண்ணு வாழ்க்கையில உண்டுங்கிற நம்பிக்கையை விதைப்பதற்கான நாள் தான் தீபாவளி. பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்துல ஆனா இருக்கிற ராமன் அனுபவிக்காத கஷ்டமா? ராமன் படாத பாவமாங்க? இப்ப வாழ்க்கை முழுக்க வனவாசம்ங்கிற துன்பத்திலேயே போயிடாதியா, பட்டாபிஷேகம்ங்கிற இன்பமும் வாழ்க்கையில நடக்கும்ங்கிற வாழ்க்கையின் மகத்துவத்தை உயர்த்தி பிடிக்கிற நம்பிக்கை திருநாள் தாங்க இந்த தீபாவளி திருநாள். இந்த தீபங்கள் எப்படி இருளை அழிச்சு வாழ்க்கைக்கு வெளிச்சம் என்கிற உயர்வை கொடுக்கிறதோ, அதுபோல நம் வாழ்க்கையில் வரிசையாக நிற்கிற துன்பங்களையும் கடினங்களையும் அழித்து உயர்வு, நம்பிக்கை, வெற்றி என்கிற வெளிச்சத்தை வரிசையாக கொடுக்கிற நாள் தான் இந்த தீபாவளி திருநாள். அற்புதமான இந்த தீப ஒளி திருநாள் pattimandramத்தை இனிதே தொடங்குகிறோம். முதலில் இந்த ஆறு அறிஞர் பெருமக்களையும் அறிமுகம் செய்து வைப்பது தாங்க பட்டி மண்டபத்தினுடைய மரபு. அந்த வகையில் ஆண் அதிகம் பாவப்படுவது காதல் வாழ்க்கையிலையா கல்யாண வாழ்க்கையிலையா அப்படிங்கிற தலைப்புல காதல் வாழ்க்கையில்தான் அப்படிங்கிற அணி சார்ந்து பேசுவதற்கு, இந்த நிகழ்ச்சி அற்புதமா இயங்குவதற்கு மூச்சு காற்று போல, சுவாச காற்று போல, உயிர் காற்று போல இந்த நிகழ்ச்சிக்காக பாடுபட்ட சின்னத்திரை இயக்குனர், தமிழ்நாடு அரசினுடைய விருதாளர் சிங்கப்பெண் சிவநந்தினி அவங்க காதல் வாழ்க்கையில்தான் அப்படின்னு பேச வந்திருக்கிறாங்க. அடுத்து அந்த அணி சார்ந்து பேசுறவர், கல்யாணம் ஆகி எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டேன், என் பொண்டாட்டி சொல்லிதான் அனுப்பியிருக்கா, தலைப்பை பார்த்த உடனே நீ அந்த அணியில பேசணும்னு தான் ஆசைப்படுவ, பேசிட்டு வந்தீன்னா கதவை திறக்க மாட்டேன்னு சொல்லிட்டா, அதனால நான் இந்த அணியில பேசுறேன் தம்பின்னு கேட்டு வாங்கி இருக்கிற அன்பு அண்ணன் கவிதை காதலன் blacksheep சிஇஓ கவிஞர் பாலா அவர்கள். அடுத்து அந்த அணி சார்ந்து பேசுறவர், கச்சேரிக்கு நாமெல்லாம் ஸ்ருதி சேர்க்க ஆரம்பிப்போம், அவர் வாழ்க்கையிலையும் ஸ்ருதியை சேர்த்துக்க ஆரம்பிச்சதுல இருந்தே ஆண் பாவம் பொல்லாததுங்கிற படத்துல நடிச்சிருக்காருல, அந்த அனுபவம் கூட இல்லைன்னா எப்படி? உரை நட்சத்திரங்கள் எல்லாம் வியந்து பார்க்கிற திரை நட்சத்திரம் அன்பு அண்ணன் ரியோ ராஜ் அவர்கள் காதல் வாழ்க்கையில் தான். அப்படியே இந்த பக்கம் பாருங்க, அன்பு அக்கா இசையரசி நாஞ்சில் மலர்விழி அவர்கள் அவங்க கல்யாண வாழ்க்கையில் அப்படின்னு பேச வந்திருக்கிறாங்க. அந்த அணி சார்ந்து பேசுறதுக்கு கல்யாண வாழ்க்கையில தான் ஆம்பளை பாவம்னு அன்பு அக்கா திரைக்கலைஞர் தீபா சங்கர் அவர்கள் அவங்க கல்யாண வாழ்க்கையில தான் ஆண் பாவம் அப்படின்னு பேச வந்திருக்கிறாங்க. அந்த அணி சார்ந்து பேசுறதுக்கு இளைஞர்களினுடைய நம்பிக்கை நட்சத்திரம், எங்களை மாதிரி பல ஆயிரம் இளைஞர்கள் ஊடகத்துறையை நோக்கி ஓடி வர்றோம்னா எங்களை கைப்பிடிச்சு உட்கார வச்சு ஆசுவாசப்படுத்துறதுக்கு அங்கே எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காருங்கிற நம்பிக்கை மட்டும்தான். அந்த நம்பிக்கையை எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிற அன்பு அண்ணன் விக்னேஷ் காந்த் அவர்கள், அவரு கல்யாண வாழ்க்கையில அப்படின்னு பேச வந்திருக்கிறாரு. இந்த ஆறு அறிஞர் பெருமக்களும் மிகச்சிறப்பாக நம்மிடையே பேச வந்திருக்கிறார்கள். ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களால் அவர்களை மீண்டும் ஒரு முறை வாஞ்சையோடு வரவேற்று, வாழ்க்கையில ஒரு காலத்துல நமக்கு எது மகிழ்ச்சியா இருந்துச்சு? தீபாவளி பண்டிகை அன்னைக்கு காலையில நாலு மணிக்கு அலாரத்துல இருந்து எழுந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு புத்தாடைகளை உடுத்தி பட்டாசு வெடிச்சு பலகாரத்தை சாப்பிட்டா தீபாவளி. ஆனா இன்னைக்கு எங்க வீட்டு பக்கத்துல ஒரு தாத்தா சொல்றாரு, தம்பி எவ்வளவு வேணாலும் வெடிடா, எவ்வளவு பட்டாசு வேணாலும் வெடி, ஆனா சத்தம் இல்லாம வெடி. சத்தம் இல்லாம வெடிக்கிறதுக்கு பேர் தீபாவளியாங்க. இன்னைக்கு காலம் மாறி இருக்கு. அதுவும் சில பேர்லாம் பார்த்துருக்கீங்களா, தீபாவளிக்கு தீபாவளி நல்லவங்களா மாறிடுவாங்க. வெடி வெடிக்காதீர்கள், ஒரு செடி வையுங்கள். நாம இந்த ஒரு நாள் வெடிச்சு கறியாக்குறதுக்கு ஏண்டா காசை செலவு பண்றோம்னு யோசிக்கிறோம்லங்க. நாம் ஒரு நாள் வெடித்து கறியாக்குவதற்காக வருடத்தின் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் தங்கள் வாழ்க்கையை கரியோடு நடத்துகிற சிவகாசி மக்களுக்காக நாம வெடிக்க வேண்டாமாங்க? அப்ப என்ன அர்த்தம்? சீன பட்டாசுகளை வாங்காம சிவகாசி பட்டாசுகளா வாங்கி வெடிக்கணும். வெளிநாட்டு பொருட்களை வாங்குவதை விட உள்நாட்டு பொருட்களை வாங்கி இந்த பண்டிகை நாட்களை நாம் சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி, அதான் அழகா பழனி பாரதின்னு ஒரு கவிஞர் ரொம்ப அழகா ஒரு கவிதை எழுதினார். அந்நிய நாட்டு குளிர்பானம், கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் நாம எப்படி குடிப்போம்? ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சி குடிப்போம். இளநீயை எப்படி குடிப்போம்? அப்படி அண்ணாந்து குடிப்போம். அதான் பழனி பாரதி என்கிற அற்புதமான கவிஞன் ஒரு நல்ல இளநீ கவிதையை தந்தாரு. அந்நிய நாட்டு குளிர்பானங்கள் அருந்துகையில் கூட தலை குனிவை தருகிறது, நம் நாட்டு இளநீரோ அருந்துகையில் கூட தலை நிமிர்வை அல்லவா தருகிறதுன்னு சொன்ன.
ஆக இந்த பண்டிகை நாட்களை நடைபாதையில கடை போட்டுக்கிற வியாபாரிகள்கிட்ட பொருள் வாங்கி, உள்நாட்டு தயாரிப்பு பொருட்களை வாங்கி பாதுகாப்பாக நீங்கள் கொண்டாட வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி, மீண்டும் ஒருமுறை blacksheep தீபாவளி சிறப்பு பட்டிமன்றத்திற்கு உங்களை எல்லாம் வரவேற்று.